ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம், அதாவது ப்ரீவியஸாக நைன்த் யூனிட்டாக இருந்தது, அதை இப்போ எக்கனாமிக்ஸோட வந்து ஆட் பண்ணிட்டுருக்குறாங்க. ஸோ அதில் கல்வி பற்றி பார்க்கலாம். இது வந்து ஒரு கிளாஸ் போயிருக்கு. ஸோ என்ன சொன்னாங்களோ அதை நான் அப்படியே படிச்சிடுறேன். இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்து நீங்கள் உங்களுடைய நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. ஸோ பார்க்கலாம். கல்வின்ற தலைப்பில் பண்டைய இந்தியாவில் கல்வி வளர்ச்சி. அறிவு என்பது மனிதனுடைய மூன்றாம் கண். கல்வியின் முதன்மை நோக்கம் வந்து தனி மனிதனை சமுதாயத்துக்கு ஏற்றவனாக மாற்றுதல். எப்போ? பண்டைய இந்தியாவில். என் வகை மெய்ப்பாடுகளுள் கல்வியின் பொருட்டு ஒருவருக்கு பெருமிதம் தோன்றும் அப்படின்னு சொன்ன நூல் எதுன்னா தொல்காப்பியம். கல்வியால் என்ன தோன்றும்? பெருமிதம். பண்டைய இந்தியாவில் கல்வி வேதங்களின் அடிப்படையில் இருந்தது. வேதம் அப்படின்ற சமஸ்கிருத சொல்லினுடைய பொருள் அறிவு. இது வித் என்ற சொல்லிலிருந்து பெறப்பட்டது. அந்த வித் அப்படின்ற சொல்லுக்கு அறிதல் அப்படின்ற பொருள். கல்வி கற்பிப்பதில் முக்கிய பங்கு வகித்தவை கோவில்கள். உயர்கல்வி நிலையங்கள் பல்கலைக்கழகங்கள் என்றும் விகாரங்கள் என்றும் அழைக்கப்பட்டன. இது கேட்கலாம், உயர்கல்வி நிலையங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனன்னு சொல்லிட்டு பல்கலைக்கழகங்கள் மற்றும் விகாரங்கள். கோவில்களோடு தொடர்புடைய கல்வி நிலையங்கள் அமைந்துள்ள இடங்கள் ஒன்று காஞ்சி, இன்னொன்று பனாரஸ் அல்லது காசி அல்லது வாரணாசி, மூணுமே ஒன்று தான். விகாரங்களோடு தொடர்புடைய கல்வி நிலையங்கள் தட்சசீலம், நாலந்தா, விக்ரமசீலா, ஓடண்டாபுரி, வல்லபி, ஜெகத்தாலா. இதில் தட்சசீலத்தை பற்றியும் நாலந்தா பற்றியும் கொஞ்சம் விரிவாக பார்க்குறோம். தட்சசீலம் தற்போது வடமேற்கு பாகிஸ்தானில் அமைந்துள்ளது. சாணக்கியர் அஸ்த சாத்திரம் அப்படின்ற நூலை இந்த தட்சசீலன்ற பல்கலைக்கழகத்தில் தங்கி தான் தொகுத்திருக்காரு. இந்த தட்சசீலத்தை யுனெஸ்கோ பாரம்பரிய தலமாக அறிவித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. இதே தான் சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு அறிவிச்சிருப்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தான். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் மத்தியில் இப்பல்கலைக்கழக இடிபாடுகளை கண்டறிந்தவர் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். நாலந்தா பல்கலைக்கழகம் இது பீகாரில் உள்ள ராஜ்கிரில் அமைந்துள்ளது. தோற்றுவித்தவர் குமாரகுப்தர், குப்தர்கள் வரும். ஸோ இது ஐந்தாம் நூற்றாண்டு முதல் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு வரை சிறப்பாக செயல்பட்டது. இதன் மகாவிகாரா அப்படின்ற அந்த பகுதி யுனெஸ்கோ பாரம்பரிய தலமாக அறிவித்த ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு. குறிப்பு கொடுத்துருக்காங்க. பண்டைய இந்தியாவில் அரசர்களும் சமுதாயங்களும் கற்றலை ஊக்குவித்தனர் என்று கூறும் சீன அறிஞர்கள் ரெண்டு பேர், ஒன்று யுவாங் சுவாங், இன்னொன்று இச்சிங்.
இடைக்கால இந்தியாவில் கல்வி வளர்ச்சி, அது வந்து பண்டைய கால இந்தியா, இது இடைக்கால இந்தியாவில். இந்திய துணைக்கண்டத்தில் இடைக்காலத்தில் ஓர் மாற்றம் ஏற்பட காரணம் இஸ்லாமிய கல்வியினுடைய அறிமுகம். இடைக்காலத்தில் கல்வியின் நோக்கங்கள்: ஒன்று அறிவின் விரிவாக்கம், இன்னொன்று அறிவின் ஒளியூட்டம். அடுத்து மக்தப். இந்த கொஷின் ஆல்ரெடி கேட்டிருக்காங்களாம். இது இஸ்லாமிய கால தொடக்கப்பள்ளி. மக்தப்னா என்னது? தொடக்கப்பள்ளி. இங்கு எழுதுதல், வாசித்தல் மற்றும் அடிப்படை இஸ்லாமிய வழிபாட்டு முறைகள் ஆகியவை பயிற்றுவிக்கப்பட்டன. அடுத்து மதராசா. இது இஸ்லாமிய கால இடைநிலைப்பள்ளி. இங்கு மேம்பட்ட மொழித்திறன் பயிற்சியும் சிறந்த அறிஞர்களுக்கான குடிமைப்பணி பயிற்சியும் அளிக்கப்பட்டது.
டெல்லியில் முதன் முதலாக ஒரு மதராசாவை நிறுவியவர் யார்? இல்துமிஷ். சில மதராசாக்கள் தனிநபர்களாலும் துவங்கப்பட்டுள்ளன. எடுத்துக்காட்டு கியாசுதீன் மதராசா டெல்லி, மௌலானா சம்ருதீன் மதராசா ஷாஜகானாபாத். மக்களுக்கு அறிவியல் கல்வியை அளிக்க முயன்றவர் ஜெய்ப்பூர் அரசர் ஜெய்சிங். ராமானுஜர் தனது கல்வி பணியை மேற்கொண்ட இடம் அகோபில மடம், ஸ்ரீரங்கம். இந்தியாவில் நவீன கல்வி முறை. இந்தியாவில் நவீன கல்வி முறையை அறிமுகம் செய்த ஐரோப்பியர் யார்? போர்ச்சுகீசியர்கள். கொச்சியில் முதன் முதலாக ஒரு கல்லூரியை தொடங்கியவர் பிரான்சிஸ் சேவியர். கோவாவில் முதன் முதலாக ஒரு பல்கலைக்கழகம் துவங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு. கிறிஸ்துவர் அல்லாத குழந்தைகளுக்கும் கல்வி போதித்த முதல் சமய பரப்பு குழு என்னன்னா இவாஞ்சலிஸ்டிக்ஸ். இதை நிறுவியவர் யார்? ஜான் கிரினாண்டர். இது ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டாம் ஆண்டு தரங்கம்பாடியில் இருபது இலவச பள்ளிகளை நிறுவியவர் யார்? C S John. இந்தியாவில் வட்டார மொழியில் கல்வி போதித்த முதல் ஐரோப்பியர் பிரெஞ்சுக்காரர்கள். வட்டார மொழி கல்வியை தீவிரமாக முன்மொழிந்தவர் எல்பின்ஸ்டோன். எல்பின்ஸ்டோன் கல்லூரி பம்பாயில் துவங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழு. ஆங்கிலேய ஆட்சியில் சமஸ்கிருத கல்லூரி துவங்கப்பட்ட இடங்கள் ஒன்று மதராஸ், இன்னொன்று பனாரஸ். திருவிதாங்கூரில் பள்ளிகள் மற்றும் ஆசிரியர்களுக்கான பயிற்சி பள்ளியை துவங்கிய ஜெர்மானிய பிஷப்புகள் ஒன்று சீகன்பால்கு, இன்னொருத்தர் ப்ளூட்சோ. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இதுக்கப்புறம் என்ன நடத்துகிறாங்களோ அதை கண்டினியூவாக இன்னொரு வீடியோ போட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.